வணக்கம். முந்தா நாள் ஆர்சிபி அந்த ஐபிஎல்ல 18 வருஷம் கழிச்சு அவர்கள் பெற்ற முதல் வெற்றியோட அந்த கொண்டாட்டத்துல, அந்த தள்ளுமுள்ளுல கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு சம்பவம். முழுக்க முழுக்க அரசினுடைய ஒரு அலட்சியம் காரணமா தான் இது நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா வழக்கம் போல வந்து மத்த எல்லா சூழ்நிலைகள் மாரியும் இந்த மாரி ஒரு ஒரு சிக்கல் இருக்கும்போது, அரசு வந்து வழக்கம் போல நம்மள கைவிட்டுருவாங்க. வந்து இங்கிலீஷ்ல எவ்ரி மேன் ஃபார் ஹிம்செல்ஃப் இல்ல எவ்ரிஒன் ஃபார் தெம்செல்வ்ஸ் அந்த மாரி சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து நம்மள காப்பாத்திக்கணும். சரி, இவன் எதுக்கு சயின்ஸ் சேனல்ல இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, அறிவியல் பூர்வமா ஒரு தள்ளுமுள்ளுல இருந்து இல்ல ஒரு கூட்ட நெரிசல்ல இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். ஒரு தள்ளுமுள்ளுல கூட்ட நெரிசல்ல இருந்து நீங்க தப்பிக்கணும், இல்ல அதுல இருந்து சேதமடையாம வெளில வரணும் அப்படின்னா, முதல்ல ஒரு பெருங்கூட்டத்துல மக்கள் எப்படி செயல்படுவாங்க, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல நீங்க அந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்க 5 விஷயங்கள மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். முதல்ல அங்க கூட்டம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு கூட்டம் இருக்கிற ஏரியாவுக்கு உள்ள நீங்க போம்போது, அப்படி ஒரு பகுதிக்குள்ள போம்போதே, உங்கள சுத்தி நீங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, 1 சதுர மீட்டர், அதாவது ஒரு 3க்கு 3 9 சதுரடி இடத்துக்குள்ள 4லேருந்து 6 பேர் அந்த மாரி இருக்க ஆரம்பிச்சுட்டாலே, அந்த கூட்டம் வந்து ஒரு அபாயகரமான நிலைக்கு வந்துருது. 6லேருந்து 8 பேர் அப்படிங்கிறப்போ, அந்த கூட்டம் ஒரு ஆபத்தான கூட்டமா மாறிடுது. அங்க எந்த நொடியிலயும் ஒரு தள்ளுமுள்ளோ, ஒரு நெரிசலோ ஏற்படுறதுக்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்க ஒரு கூட்டம் இருக்கிற ஏரியாவுக்கு போக போறீங்க நிச்சயமா அப்படின்னா, உங்கள சுத்தி வந்து நீங்க இத கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு புள்ளியில இல்ல இங்க ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாகுது அப்படின்னா, முதல்ல நீங்க அங்கேருந்து வெளியேற பார்க்கணும். ஏன்னா, தற்காப்பு தான் எப்பவுமே முக்கியம். Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. 2வது விஷயம், சரி இப்படி ஏதோ ஒரு கொண்டாட்டத்துல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க. உங்களால இப்ப வெளில வர முடியல. கூட்டம் வந்து உங்கள நெருக்க ஆரம்பிக்குது. வேற ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள வந்து தள்ள ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அந்த 6லேருந்து 8 பேர் ஒரு 3க்கு 3 9 சதுர அடியில 6லேருந்து 8 பேர் அந்த நிலைமைக்கு போகும்போது, அந்த கூட்டம் ஒரு பாய்மம், ஒரு ஃப்ளூயிட் மாரி செயல்பட ஆரம்பிக்குது. எப்படி வந்து நீங்க கடல்ல நிக்கும்போது ஒரு அலை வந்து இன்னொரு இதுல மோதுது. அந்த மோதும்போது ஒரு பெரிய ஆற்றல அது கடத்துதோ, அந்த மாரி இந்த மக்களுக்கு நடுப்பறையும் ஒரு அலை மாதிரி ஒண்ணு உருவாகும். ஒரு இடத்துல ஒரு தள்ளு ஏற்பட்டா, அது அப்படியே அலை மாரி மத்த இடங்களுக்கு வந்து பரவ ஆரம்பிக்கும். நீங்க அந்த மாரி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டீங்க, உங்கள வந்து நெருக்கி தள்ள ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உடனே பாக்ஸிங் பண்றதுக்கு தயாராகணும். பாக்ஸிங் அப்படின்னா, ஒரு பாக்ஸர் வந்து எப்படி தாக்குறதுக்கு முன்னாடி தன்னோட கைய முன்னாடி கொண்டு வந்து வச்சுக்குவாரோ, குத்துறதுக்கு ஏத்த மாதிரி, அந்த பொசிஷனுக்கு நீங்க வந்துரணும். ஏன் இந்த பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா, பெரும்பாலான நேரங்கள்ல கூட்ட நெரிசல் மரணங்கள் வந்து ஒரு கம்ப்ரசிவ் ஆஸ்பிக்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய சிக்கல்னால ஏற்படுது. கம்ப்ரசிவ் ஆஸ்பிக்சியானா, உங்கள நெருக்கி உங்களால வந்து மூச்சு வாங்க முடியாத, மூச்ச வந்து உள்ள வாங்க முடியாத ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஆக்ஸிஜன் கிடைக்காததுனால நீங்க இறந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்க கைகள உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து தற்காப்பா வச்சுக்கும்போது, உங்களுடைய நெஞ்சு பகுதி இன்னும் கொஞ்சம் நீங்க காத்த உள்ள இழுக்கிறதுக்காக ஒரு ஒரு இடம் குடுக்கும். நீங்க அந்த கைய முன்னாடி வச்சிருக்கும்போது, அந்த இடத்துல நீங்க ஒரு இழுத்து மூச்சு வாங்கிக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அந்த மாரி இடத்துக்கு நீங்க போயிட்டீங்க, உங்கள சுத்தி வந்து கூட்டம் அந்த தள்ளுமுள்ளுக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னாலே, நீங்க உடனடியா இந்த மாரி ஒரு பொசிஷனுக்கு வந்துர்றது நல்லது. 3வது, எக்காரணத்துக் கொண்டும் கீழ விழாம பாத்துக்கங்க. ஏன்னா இந்த கம்ப்ரசிவ் ஆஸ்பிக்சியாக்கு அப்புறம் அதிக மரணம் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு வந்து இந்த மிதிபட்டு இறந்து போறதுதான். கீழ விழுந்துட்டீங்க, வேற யாரோ தள்ளி விட்டாங்க, இல்ல உங்க மேல விழுந்துட்டாங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு எழுந்திருக்க பாருங்க. எவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க முடியுதோ, அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க பாருங்க. அப்படி முடியல அப்படின்னா, ஃபீட்டல் பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உடனடியா உங்களுடைய கால்கள குறுக்கிக்கிட்டு, உங்களுடைய கழுத்து பகுதியும், தலைப்பகுதியையும் கைய வச்சு மறைச்சுக்குங்க. இது உங்களுடைய முகம் அங்க வந்து சேதமாகறத தடுக்கும். நீங்க குறுக்கி படுத்துக்கும்போது உங்களுடைய வயிற்று பகுதியையும் வந்து வேற யாரும் மிதிச்சோ, எத்தியோ போகாம பாதுகாக்க முடியும். 4வது, கொஞ்சம் இந்த தள்ளுமுள்ளுலேருந்து ஏதோ ஒரு அந்த இது தீவிரம் குறைஞ்சிருக்கு. நான் உடனே இந்த இடத்த விட்டு இப்ப வெளில போயிடுறது எனக்கு நல்லது அப்படின்னா, நீங்க அந்த கூட்டத்த விலக்கிக்கிட்டு உள்ள போகவே முடியாது. எப்படி வந்து நீங்க ஒரு தண்ணிக்குள்ள நீந்தும்போது, நீங்க அந்த கைய குடுத்து நீந்தும்போது நீர் உங்களுக்கு ஒரு எதிர் விசைய குடுக்குதோ, அதே மாதிரி நீங்க ஒரு 2 பேர இப்படி பக்கவாட்டுல தள்ளணும் அப்படின்னா, அந்த 2 பேர் போய் இன்னொரு ஒரு 20, 30 பேர் மேல மோதுவாங்க. நீங்க நேர்ல முன்னையோ, பின்னையோ நகர்றதுல வந்து ரொம்ப சிரமங்கள் இருக்கும். எப்படி இந்த மாரி ஒரு கூட்டத்துல இருந்து வெளில வரணும்னா, அந்த கூட்டத்துக்கு டயகனலா குறுக்க வெட்டி நகர ஆரம்பிக்கணும். உங்களுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் இருக்காங்க. இங்க ஒரு சின்ன கேப் இருக்குன்னா, நீங்க அந்த இடைவெளி வழியா வெளில வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். 5வது பாயிண்ட் தாங்க ரொம்ப முக்கியமானது. எப்படி ஒரு ஒரு பைப்ல ஒரு தண்ணி போயிட்டு இருக்கு. நம்ம அந்த ஏன்னா இதுல முனையில வந்து நம்மளோட விரல வச்சு அழுத்தியோ, இல்ல வேற ஏதாவது ஒரு பொருள வச்சோ அழுத்தும்போது, அந்த இடத்துல அழுத்தம் அதிகமாகி அந்த தண்ணி பீய்ச்சி அடிக்குதோ, அதே மாரி தடுப்புகள் இருக்கிற பகுதி, இல்ல வேற எதுவும் தடை செய்யப்பட்ட பகுதி, இல்ல ஒரு குறுகின எக்ஸிட் அந்த வெளியேறும் பகுதி, இந்த எல்லாத்துலயும் ரொம்ப அதிகமான அந்த மக்கள் அழுத்தம் இருக்கும். ஏற்கனவே உள்ள 6 டூ 8 அந்த தள்ளுமுள்ளு ஜாஸ்தின்னா, இந்த மாரி ஓரங்கள், இந்த இடங்கள்ல 10லேருந்து 12 பேர் அளவுக்கு கூட அந்த அடர்த்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அந்த மாரி இடங்கள்ல மாட்டிக்கிறத தவிருங்க. ஒரு கூட்டம் உங்கள வந்து தள்ளிக்கிட்டே நகர்ந்தா, அந்த கூட்டத்த எதிர்க்க முயற்சி பண்ணாதீங்க. நீங்க எதிர்க்க முயற்சி பண்ணும்போது தேவையில்லாம உங்களுடைய ஆற்றல் தான் செலவாகும். நீங்க எப்படி வந்து ஒரு ஒரு தண்ணி இதுல நிக்கிறீங்க, அலை அடிக்குதுன்னா, அந்த அலையோட சேர்ந்து நகர்ந்து போயிட்டு வரும்போது, பெருசா நம்ம ஆற்றல செலவழிக்காம இருக்கிறோமோ, அந்த மாரி கீழ விழாம உங்க கைகள முன்னாடி வச்சுக்கிட்டு, அப்படியே அது இந்த பக்கம் தள்ளுதா, இந்த பக்கம் நகர்ந்துரணும். இந்த பக்கம் தள்ளுதா, இந்த பக்கம் நகர்ந்துரணும். அந்த மாரி அந்த கூட்டத்தோட ஏத்த மாரி நீங்க ஃப்ளோ ஆனீங்க அப்படின்னா, உங்களுக்கு பெருமளவு சேதாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கம்மி. அடுத்த வாட்டி இந்த மாரி ஏதாவது ஒரு கொண்டாட்டத்துக்கு போறீங்க, அங்க கூட்ட நெரிசல் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இந்த விஷயங்கள மனசுல வச்சுக்கங்க. 5 விஷயம். 1, எக்காரணத்துக் கொண்டும் அந்த 6லேருந்து 8 பேர் அந்த நிலைமைக்கு இருக்கிற ஒரு ஒரு சூழலுக்கு அந்த கூட்டம் போகுதுன்னா, அங்கேருந்து வெளில வந்துருங்க. 2வது, உங்க கைகள முன்னாடி கொண்டு வந்து நீங்கள் சுவாசிக்கிறதுக்கு ஒரு இடம் குடுத்துக்கங்க. 3வது, கீழ விழுந்துறாதீங்க. விழுந்தா எந்திரிச்சிருங்க. இல்ல எந்திரிக்க முடியலன்னா, ஒரு அந்த ஃபீட்டல் பொசிஷன் மாரி சுருக்கிக்கிட்டு உங்களுடைய முகத்தையும், தலைப்பகுதியையும் மூடிக்கங்க. 4வது, ஒரு ஒரு கூட்டத்த வந்து குறுக்கு வெட்டா நகர்ந்து தான் நீங்க வெளில வர முடியும். அதுதான் எளிதானதும் கூட. நேரா முன்னாடி, பின்னாடி பக்கவாட்டுல நகரும்போது நெறைய வந்து எதிர்ப்புகள் இருக்கும். 5வது, முடிஞ்ச வரைக்கும் ஒரு குறுகலான இடம், இல்ல ஒரு பேரிகேட் போட்டிருக்காங்க. இந்த மாரி இடங்கள்ல போய் சிக்கிக்காம இருங்க. This is how you scientifically survive a stampede. இன்னொரு காணொளியில சந்திக்கலாம். நன்றி.